ஆண்டவராகிய இயேசு எப்படி நியாயம் தீர்க்கிறார்? யோவான் 8ஆம் அதிகாரத்தை நீங்க பார்க்கும்போது ஒரு பெண்ணை கையும் களவுமாக பிடித்து கொண்டு வந்து விட்டார்கள். அவள் விபச்சாரம் செய்தவள் என்று. விபச்சாரம் செய்த அவளை கல்லெறிந்து கொல்லணும்னு நியாய பிரமாணம் சொல்லுது. இந்த பிரமாணம் இப்படி சொல்லுது, இயேசுவே நீர் என்ன செய்ய போகிறீர்? பழைய உடன்படிக்கை காலத்தில் இருந்த போது அவருக்கு தெரியும் இந்த பிரமாணம். ஆனால் இயேசு அந்த பிரமாணத்தை எப்படி செய்தாரா? இல்லை. புதிய உடன்படிக்கையின் காலத்தில் இயேசு கிறிஸ்து இரக்கமுள்ளவர், ரொம்ப அன்புள்ளவர். நம்ம ஆண்டவரை பற்றி சிந்தையெல்லாம் கையில ஒரு கம்பு வச்சு எப்பவும் பின்னால அலையிறாருன்னு நினைச்சிடக்கூடாது. நம்ம ஆண்டவரை போல இரக்கமுள்ளவர்கள் உலகத்துல ஒருத்தரும் கிடையாது. அந்த பெண்ணை பார்க்கிறார், இழுத்துட்டு வந்திருக்கிறாங்க கொடூரமான வச்சு நீர் நியாயம் தீரும் கல்லு எடுத்துக்கிட்டு இருக்கிறார். இயேசு உட்கார்ந்து எழுதுறார், உங்களில் பாவம் இல்லாதவன் இவன் மேல கல்லெறிய கடா. ஒவ்வொருத்தனா கல்லு கீழே போட்டுட்டு ஓடியே போயிட்டான். இயேசு நிமிர்ந்து பார்த்து கேட்கிறார், உன் மேல கல்லெறிகிற ஒருத்தரும் இல்லை.